Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் சங்கீதம் நூத்தி பதினெட்டு ஐந்து. நெருக்கத்தில் இருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய விசுவாச அறிக்கைகளை நாம் செய்ய அழைக்கப்படுகின்றோம். நெருக்கத்தில் இருக்கும் பொழுது நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நம் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டருளி நம்மை விசாலத்திலே வைப்பார். இந்த ஆசீர்வாதத்தை இந்த நாளிலே நாம் பெற்றுக்கொள்ள அழைக்கப்படுகின்றோம். நம் வாழ்க்கையிலே பல நேரங்களிலே நெருக்கடியான சூழ்நிலைகள் காணப்படலாம். அல்லது பிறர் நமக்கு உதவி செய்ய முடியாத நிலையிலே நாம் தனித்து விடப்படலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலெல்லாம் நாம் கர்த்தரை மட்டுமே சார்ந்து வாழ்ந்து அவரையே நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது கர்த்தர் நம் விண்ணப்பங்களின் சத்தங்களை கேட்கின்றார். நம் சத்தத்தை கேட்டு அவர் பதில் தந்து அதற்கான ஆசீர்வாதத்தையும் தந்து நம்மை விசாலத்திலே வைக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் மனம் கலங்காதீர்கள். உங்களை உருவாக்கின தேவன் உங்களோடு இருக்கின்றார். ஒருவேளை உங்களாலே கூப்பிட முடியாத சூழ்நிலை காணப்படலாம். அப்பொழுதெல்லாம் கண்ணீர் மட்டுமே விண்ணப்பமாக ஆண்டவரிடம் சென்று உங்களுக்காக கர்த்தர் இறங்கி உதவி செய்வார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, கடின சூழ்நிலைகளிலே நீங்கள் ஆண்டவரை பிடித்து கொண்டு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ உங்களை இந்த நாளிலே கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இப்பொழுதும் இந்த விசுவாச அறிக்கையை செய்து ஆண்டவரின் ஆசீர்வாதத்தை பெற்று அவருக்கென்று சாட்சிகளாக வாழ்வோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. எங்கள் நெருக்கத்திலே எங்கள் விண்ணப்பங்களின் சத்தங்களை கேட்டு விசாலத்திலே நீர் வைப்பதற்காக நன்றி அப்பா. இப்பொழுதும் பல்வேறு சூழ்நிலைகளிலே கடந்து வந்து கொண்டிருக்கும் உமது அடியார்களை ஆசீர்வதிப்பீராக. அவர்களை நெருக்கத்திலிருந்து விடுவித்து விசாலத்திலே வைத்து அவர்களை ஆசீர்வதிப்பீராக. உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருவரையும் நீர் ஒரு முறை ஒரு முறையாகிலும் கைவிடாமல் பாதுகாத்து வருவதற்காய் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இந்த நாளிலே உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் உமக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ எங்களை தாழ்த்தி உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்மா, சரீரம் யாவற்றையும் பொறுப்பெடுத்து கொண்டு எங்களை நீரே ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.